எதுவுமே க- சாதிக்கக்கூடிய திறமை அவங்களால.
ஓ ஒன்றுமே ஏழையில் ஒரு அரைப்பவுன் காப்பவுன் போட முடியல. அது கவர்மெண்ட் கொடுக்குது, அம்மா கொடுத்தாங்க. அதே மாதிரி எடப்பாடி கொடுத்தாரு. திமுக அதை வந்து நிற்க நிற்காத்திட்டாங்க.
எடப்பாடி செஞ்சுக்கிறது எவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காங்க மக்களுக்காக.
சென்னை மெரினா கடற்கரையில் அந்த தெய்வங்களுக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன்.
ஏன்னா எட்டு முறை ஜெயிச்சிரு, இன்னைக்கு அடுத்த கட்சி போயிருக்காரு. ஆனால் அங்கே போனாலும் உருப்பிட மாட்டார். ஆனால் எட்டாயிரம் தாங்க ஜெயிக்குங்க.
இருபெரு தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் நூற்றி எழுபத்தி நாலு தொகுதிகளில் வெற்றிகரமாக புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்தை மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், நாளைய வருங்கால முதல்வர், எங்களின் குடிமராமத்து நாயகர், அத்திக்கடவு அவிநாசி திட்ட நாயகர் எடப்பாடியார் அவர்கள் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது எழுச்சி பயணத்தை மீண்டும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வெற்றிகரமாக தொடங்குகிறார். அதற்கு மனமாற ஈரோடு புறநகர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக அனைவரும் சார்பாகவும் வாழ்த்துகிறோம்.
எதுவுமே க- சாதிக்கக்கூடிய திறமை அவங்களால. யாருமே அது மாதிரி பண்ண மாட்டாங்க.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் ஆசியோடு பாரத ரத்னா விருது பெற்ற பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சி தலைவர் சத்துணவு தந்த சரித்திர நாயகர் ஐயா ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
தலைவர் வர்றதுனால வந்து நாங்கள் கோபிசெட்டிப்பாளையம் வந்து நம்ம அண்ணன் வீடு தாங்க. அதனால் வந்து இப்போ தலைவர் வந்து ஈரோடுலேருந்து இங்கே வரேன்னு சொன்னாங்க. அதனால் அவர் பார்க்கறதுக்காக ஆசை ஆசையாக வந்திருக்கேங்க. இப்போ அம்மாவும் நானும் வந்து தீவிர ரசிகர் தாங்க. ஏன்னா அம்மாவும் அவங்க காலத்தில் வந்து இதே ஓட்டு போட்டாங்க. நானும் ரெண்டு ரெட்டலைக்கு தாங்க ஓட்டு போடுறோம்.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தானே ஐயா வர்றாங்க, அதுக்குள்ளே வந்துட்டீங்க?
இல்லைங்க, அவர் பார்க்கறது ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. அதனால் வந்து முன்கூட்டியே நாங்கள் நேரம் மழை வேறு வருதுங்களா, அதனால் வருதுன்னு சொன்னாங்க. சரி மழை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்க்கறதாங்க வந்திருக்கிறோம். வந்து பார்த்தோங்க. அப்புறம் அவங்க இங்கே வந்து பின்னாடி தான் சொன்னாங்க அஞ்சு மணிக்கு வர்றேன்னு. சரி வரும்போது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தாங்க.
எடப்பாடியார் முதலமைச்சராவது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாதுங்க. அவர் தான் வருவார். இந்த தொகுதி கோபிசெட்டிப்பாளையம் admk கோட்டையாக மாறும். ஏன்னா எட்டு முறை ஜெயிச்சிரு, இன்னைக்கு அடுத்த கட்சி போயிருக்காரு. ஆனால் அங்கே போனாலும் உருப்பிட மாட்டார். ஆனால் எட்டாயிரம் தாங்க ஜெயிக்குங்க. ஆமாங்க, இது கோட்டைங்க. எட்டு admk கோட்டை. இந்த கோட்டையில் வந்து எடப்பாடி தான் ஜெயிப்பார். ஏழை யார் கட்டை இருக்குதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. இது கோபியை விட்டோ அவ்வளோதான். எடப்பாடி செஞ்சுக்கிறது எவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காங்க மக்களுக்காக. இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாரு இல்லையா, அதெல்லாம் நல்ல திட்டம் மக்களுக்கு வந்து சேர்ந்துருக்குது. அதெல்லாம் மக்கள் இளைஞர்கள் அதெல்லாம் இன்றைக்கி இளைஞரை நம்பி தான் போகிறாங்க சில ஆளுங்க. அவங்கெல்லாம் பார்த்து கடைசி நேரத்தில் இளைஞர்களெல்லாம் வந்து எட்டாளிக்கு ஓட்டு போடுவாங்க. லேப்டாப் கொடுத்துக்கிறாங்க, அம்மாவுக்கு தாலி தங்கம் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. மெயினாக அந்த அம்மா உணவகம் அதை மூடிட்டாங்க ஸ்டாலின். அது முன்ன முன்ன அது என்ன பண்ணுச்சு அந்த திட்டம் வந்து ஜனங்க ஒரு ரூபாய் கொடுத்தா இட்லி வந்துச்சு, அந்த திட்டத்தையே மூடிட்டார். அதனால் என்ன மெயினாக அது மூடந்து அம்மா தாலி கொடுத்தா தங்கம் மூடிட்டாங்க, எல்லாமே மூடிட்டாங்க. இந்த ஆட்சியில் எதுவுமே இல்லைங்க.
நாலு தொகுதி திருப்பத்தூர் மாவட்டத்தில் Jolarpettai, Tirupattur, Vaniyambadi, Amur அந்த சட்டமன்ற தொகுதி பூரா வெற்றி ஆயிடுச்சு. சென்னை மெரினா கடற்கரையில் அந்த தெய்வங்களுக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன்.
இப்போ அன்றைக்கி எல்லாம் வந்துங்க ஏழைகளுக்கெல்லாம் இந்த அரை பவுன் மோதிரம் பணமெல்லாம் கொடுத்தாங்க ஏழை மக்களுக்கெல்லாம். இப்போ அதெல்லாம் வந்து இவர் நிறுத்திட்டார், ஸ்டாலின் வந்து நிறுத்திட்டாருங்க. இப்போ நான் இவர் வந்தாங்கன்னா எல்லாம் கிடைக்கும்.
அது admk edappadi palaniswami இல்லைன்னா அந்த கட்சியை வச்சு காப்பாற்ற முடியாது. அவர் இருக்கிறதுனால பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒன்றும் அசைக்க முடியாது. அந்த போட்டு ரெட்டலை தூக்கிட்டு வந்துடும்.
வரும் தேர்தலிலே எத்தனை கொம்பனாலும் எந்த ஒரு சக்தியாலும் எடப்பாடியாரை வீழ்க்க முடியாது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஆட்சியிலே, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்ன செய்தார்கள், எதை செய்தார்கள்? கொலை, கொள்ளை, வழிப்பறி கொள்ளை, கஞ்சா கடத்தல், பெண்களுக்கு விளை வெளியே செல்ல போகின்ற ஆதரவு இல்லாத ஒரு இது செய்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நாளும் உங்கள் சக்தி இதோடு முடிஞ்சு உங்களை எங்கு கொண்டு போய் நிறுத்துகிறோம் என்பவர்கள் தெரியாது.
அம்மா ஆட்சிக்கு இதுக்குமே நம்ம திமுகவுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குதுங்க, வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒன்றுமே ஏழைகளை ஒரு அரைப்பவுன் காப்பவுன் போட முடியல. அது கவர்மெண்ட் கொடுக்குது, அம்மா கொடுத்தாங்க. அதே மாதிரி எடப்பாடி கொடுத்தாரு. திமுக அது வந்து நிற்க நிற்காத்திட்டாங்க. அதுதான் பெரும் பிரச்சனை ஏழை மக்களுக்கு, அதுதான் பிரச்சனைங்க. ம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சாவது தொகுதியாக கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப எழுச்சியோடையும் ஆரவாரத்தோடையும் இருக்காங்க. இன்றைக்கி ஐயா வர இருக்கிறனால கோபிச்செட்டிப்பாளையமே பார்த்தீங்கன்னா திருவிழா கோலத்தில் காட்சி தெ தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ஐயா பார்த்தீங்கன்னா பல திட்டங்களை வந்துட்டு இந்த தொகுதிக்காக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மக்களுக்காக அவினாசி அத்திக்கடவு திட்டம், குடிமராமத்து திட்டம், அது இல்லாமல் பதினோரு மருத்துவக் கல்லூரி, இந்த மாதிரி பல திட்டங்களை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு ஐயா தான் வரப்போகிறாரு. சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் கே எடப்பாடி பழனிசாமி என்னும் நான் என்கிற ஓசை வந்துட்டு ஒலிக்கப் போகுது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.